வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் தனுசு ராசி தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் 2025 முதல் 2026 வரையில். தனுசு ராசியான உங்களுக்கு ராஜகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேதுக்கள் தரக்கூடிய பலன்களும், உபகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 5 கிரகங்களும் ஓராண்டு பலன்களாக எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். தனுசு ராசி குரு பகவான் ஆட்சி அமைக்கின்ற ஒரு ராசி. இந்த ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டிலிருந்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பலன்களாக மாறிக்கொண்டிருக்கும். நற்பலன்கள் கட்டாயமாக கிடைக்கும். நற்பலன்கள் அதிகப்படியாக கிடைக்க வேண்டுமென்றால் உங்களுக்கு சொந்த ஜாதகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசா வலிமையாக இருக்க வேண்டும். ராசி பலன் என்பது கிரகங்கள் மாற்றம் பெற்று எந்தெந்த ராசிகளில் அமருகிறதோ அதை வைத்து சொல்லக்கூடியது தான் ராசி பலன். வருட பலன்கள் என்று வரும்போது 3 மாதங்கள் சிறப்பான பலன்களாக இருக்கும். மற்றொரு 3 மாதங்கள் மத்தியம பலன்களாக இருக்கும். மற்றொரு 3 மாதங்கள் என்பது அதிகப்படியான நற்பலன்களோ அல்லது தீய பலன்களாக மாறிவிடும். இதற்கு காரணம், ஒரு கிரகம் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறும்போது அது உங்கள் ராசிக்கு நட்பு கிரகமா அல்லது பகை கிரகமா அல்லது ஆட்சி உச்சம் பெற்று அமருகின்ற கிரகமா என்பதை பார்த்து பலன்களை சொல்லக்கூடியது தான் இந்த பலன். முதலில் சனி பகவான். சனி பகவானை பொறுத்தவரையில் தனுசு ராசியான உங்களுக்கு பெயர்ச்சி பெற்று ராசிக்கு 4இல் அமருகிறார். 4ஆம் இடம் என்பது அர்த்தஷ்டம சனி. அர்த்தஷ்டம சனின்னா என்ன நடக்கும்? சுகஸ்தானத்தில் பாதிப்பை கொடுப்பார். சுகஸ்தானத்தை பாதிப்பாக ஆவதற்கு காரணம் உறவு சிக்கல், குடும்பத்தில் பிரச்சனை, மனநலம் சரியில்லை, செய்கிற தொழிலில் வீணான அலைச்சல், மன உளைச்சல், தேவையில்லாத குழப்பங்களை தருவது தான் சனி பகவான். எப்பவுமே சனி பகவான் நன்மைகளை செய்ய வேண்டுமா அல்லது நன்மைகளை செய்யக்கூடிய இடத்தில் அமர்ந்திருக்கிறாரா, மெல்ல மெல்ல நன்மைகளை செய்வார். இதுவே கெடு பலன்களை தருகின்ற ஸ்தானத்தில் அமர்ந்து விட்டாரா, உடனுக்குடனாக கெடு பலன்களை செய்வார். இது என்னங்க அநியாயமாக இருக்குது? நன்மையை மட்டும் மெல்ல செய்கிறது, தீமையை மட்டும் அதிவேகமாக செய்கிறது, அவருக்கு மனசாட்சியே இல்லையா என்கின்ற கேள்வி வரும். அப்படி கிடையாது. சனி பகவான் 2.5 ஆண்டு காலம் ஒரு ராசியில் நிலையாக இருப்பார். அவர் பெயர்ச்சி பெற்று அமர்ந்த சில மாதங்களிலே கடுமையான பாதிப்பை கொடுத்துவிட்டு அதற்கு பிறகு அவருடைய பலன்களை, கெடு பலன்களை குறைத்து கொண்டு செல்வார். ஆனால் அவர் கொடுக்கின்ற சில மாதங்களில் கெடு பலன்களை 2.5 ஆண்டு காலம் நிலையாக அதை நினைத்து நினைத்து வருத்தப்படுகின்ற அளவிற்கு இருக்கும். அந்த வகையில் சனி பகவான் தனுசு ராசியான உங்களுக்கு அர்த்தஷ்டம சனியாக சில கெடு பலன்களை செய்கிறார் என்று சொல்வதை விட, அர்த்தஷ்டம சனியாக அமரும்போது உடல் நலம், செய்யும் தொழில், குடும்பத்தில் பிரச்சனை, தேவையில்லாத குழப்பம் இதை தருவார். மிக கவனமாக இருக்கணும். அடுத்தது ராகு கேது. ராகு கேதுவை பொறுத்தவரையில் பெருசாக கஷ்டமெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, 3ஆம் இடத்தில் ராகு அமரும்போது, 3ஆம் இடம் என்பதே சகோதரன், சகோதரி, சொந்த பந்தம், நட்பு, இப்படிப்பட்ட உறவுகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம். உபஜயஸ்தானத்தில் முதல் ஸ்தானமே 3ஆம் இடம்தான். அப்படி ராகு பகவான் 3ஆம் இடத்தில் அமரும்போது உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் அதிகரிக்கும். எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதை நீங்கள் எதிர்கொண்டு வெற்றி பெறலாம் என்கின்ற வைராக்கியம் கட்டாயமாக உங்களிடத்தில் வந்துவிடும். எப்பவுமே கெட்டு போனால் கை கொடுத்து காப்பாற்ற யாரும் வரமாட்டாங்க.
ஆனால் நல்லா வாழ போகிறீங்க, நல்லா வாழுறீங்கன்னு தெரிஞ்சால் போதும், அதை தடுக்க, அதை கெடுக்க, உங்களை வளர விடாமல் செய்வதற்கு எத்தனை வழி இருக்கோ அத்தனை வழியுமே தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பாங்க. இதுதான் தனுசு ராசியினுடைய பலம் பலவீனம். அப்படி இருக்கும்போது மூன்றாம் இடத்தில் ராகு அமர்ந்தால் எந்த பிரச்சனை எந்த நிலையில் இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த பிரச்சனையும் சந்திப்பீங்க, அதிலிருந்து வெற்றி பெறக்கூடிய வழியும் தேடி செல்வீங்க. இதுதான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை, தைரியம். அடுத்ததாக குரு பகவான் கடந்த ஓராண்டு காலமாக நிலையில்லாத ஒரு தன்மையை கொடுத்து வந்த குரு பகவான் வாழ்க்கையில் பல வகையான போராட்டங்களை சந்திக்க வைத்த குரு பகவான், எது நடந்தாலும் எதுக்காகத்தான் இது நடக்குதுன்னு தெரியாத அளவுக்கு குழப்பங்களை கொடுத்து வந்த குரு பகவான் ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்திற்கு வரப்போகிறார். ஏழாம் இடம் என்பது குரு பகவானுக்கு மிகவும் சிறப்பான பலன்களை தரக்கூடிய ஸ்தானம்தான். ஏழாம் இடத்தில் அமரும்போது பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும், திருமணம் கைகூடும், புத்திர பாக்கியம் கிட்டும். இதனால் வரையில் தடைகளாக இருந்த அனைத்து வேலைகளும் சரி, தொழிலும் சரி, வியாபாரமும் சரி, தடைகள் விலகி நற்பலன்களை கொடுக்கும். குரு பகவான் ஏழாம் இடத்திற்கு வந்தால் தான் தரணும்னு கிடையாது. அவர் பயிற்சி பெற்று ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசியில் சென்று அமருவதற்கு 2 மாதங்களுக்கு முன்பதாகவே நல்ல அறிகுறிகளையும் நல்ல பலன்களையும் கொடுக்க ஆரம்பித்து விடுவார். அந்த வகையில் குரு பகவானால் பாதகம் கிடையாது. இப்போது ராகு, கேது, குரு 3 கிரகங்கள் சாதகம், சனி பகவான் மட்டும் பாதகம். பெருசாக கஷ்டம் சொல்ல முடியாது, நஷ்டம் சொல்ல முடியாது. அப்படி உங்களுக்கு இப்போவும் தொடர் துன்பமாகவும் பல வகையான நெருக்கடிகளும் தேவையில்லாத குழப்பங்களும் இருக்குது அப்படின்னீங்களாக்கா, இதற்கு காரணம் குரு பகவானோ ராகு கேதுவோ சனியோ காரணமாக இருக்காது. உங்கள் சொந்த ஜாதகத்தில் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய தசா தான் முழுமையான காரணமாக இருக்கும் என்பதை தனுசு ராசிக்காரங்க உணர்ந்தாலே போதும். மற்ற உபகிரகங்களை பொறுத்தவரையில் உங்களுக்கு பாதகமான நிலையில் இல்லை, மிகவும் சாதகமான நிலையில்தான் இருக்கிறது.
ஒருவேளை நீசம் பெற்ற கிரகங்களுடைய தசாவாகவோ அல்லது பகை பெற்ற கிரகங்களுடைய தசாவாகவோ அல்லது உங்களுடைய ராசிக்கு லக்கினத்திலிருந்து கணக்கிடும்போது 6, 8 அமர்ந்து பகை பெற்று நீசம் பெற்ற கிரகங்களுடைய தசாவாக இருந்தால் நல்ல நாளில் கூட சில கஷ்டங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். இதற்கு காரணம் பலன்களை சொல்லக்கூடிய ஜோதிடர்கள் கிடையாது. உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நடப்பு தசாவாகத்தான் இருக்கும். இதை தனுசு ராசிக்காரர்கள் மட்டுமல்ல, மேச முதல் மீனம் வரையில் உள்ள 12 ராசிக்காரர்களும் உணர்ந்தாலே போதும். ஒருவேளை அதிகப்படியான கஷ்டங்களாகவே இருந்தால் சில பரிகாரங்கள் இருக்குது. அந்த பரிகாரங்களை செய்து உங்களுக்கு வரக்கூடிய கெடு பலன்களை தடுத்து நற்பலன்களாக மாற்றக்கூடிய மிகப்பெரிய சக்தி குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு. அது மட்டும் இல்லாமல் இந்த சனி பகவான் கெட்ட இடத்திற்கு வந்தாவே சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை வணங்கி வருவதும், கஷ்டங்கள் அதிகமாக இருக்கும்போது குலதெய்வ வழிபாடு செய்வதும். சனி பகவான் ஒருவர் தான் பாதகமாக இருக்கிறார். ஒருவேளை ஜாதகத்தில் தேவையில்லாத குழப்பங்களை தரக்கூடிய தசாவாக இருந்துவிட்டால் நேரம் சரியில்லை, கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம் என்று நினைச்சாவே போதும். தனுசு ராசிக்காரங்க அதிகப்படியான கோபக்காரங்க. அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசிக்காரங்களுக்கு நன்மைகள் நடந்தாலும் தீமைகள் நடந்தாலும் அவங்க செய்கிற வேலையை விட்டு விலகி செல்கிறதும் கிடையாது, எடுத்த முடிவிலிருந்து பின் வாங்குறதும் கிடையாது. இதனால தான் அவங்களுக்கு அதிகப்படியான கஷ்டங்கள் வருதுன்னு நினைக்கிறேன். இந்த உலகத்தில் நன்மையை செய், பலனை எதிர்பார்க்காத என்று சொல்லக்கூடிய ராசிகளில் தனுசு ராசியும் ஒன்று. எல்லோருக்கும் நன்மை செய்வீங்க, ஆனால் நீங்கள் கஷ்டப்படும்போது உங்களுடைய கஷ்டத்தை பார்த்து எல்லாமே சிரிப்பாங்க, இல்லைன்னா விலகி செல்வாங்களே தவிர உதவியாக யாரும் வரமாட்டாங்க. காரணம், தனுசு ராசி என்பது எதையும் எளிமையாக புரிந்து கொண்டு வேகமாக முன்னேற்றங்களை அடைய வேண்டும் என்பதற்காக அவர்களுடைய செயல்கள் தடாலடியாக இருக்கும். அதனால் கூட இருக்கலாம். ஆகையால் பலன்கள் என்பது கிரகங்கள் பல வகையான வழியில் கொடுக்கும். இந்த நேரத்தில் குருவும் ராகு கேதுவும் பலம், சனி பகவான் மட்டும் பாதகம். தசாவும் நல்ல நிலையில் இருந்தால் பெரிதளவு பாதகம் இல்லாமல் சாதக பலன்களாகவே இருக்கும். ஒருவேளை தசா சரியில்லைன்னா சொன்ன பரிகாரத்தை செய்யுங்க, பெரிதளவு உங்களுக்கு கஷ்டங்களை கொடுக்க மாட்டார் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.